ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Taste Daily. Taste the Daily.
Two D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
லட்டு விஷயத்துல இவ்வளோ விளையாட்டா இருக்காதீங்க கார்த்தி அப்படின்னு தெலுங்கு நடிகர் pawan kalyan நடிகர் கார்த்தி மேல கோவப்பட்டிருக்காங்க. அதுக்கு கார்த்தி திரும்ப ரிப்ளையும் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இந்த விஷயம்தான் சோஷியல் மீடியா முழுக்க வைரலாக பரவிட்டு இருக்கு. கொஞ்ச நாளாவே இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரே விஷயம்னா அது திருப்பதி லட்டு தான். திருப்பதினாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரே விஷயம் லட்டு தான். லட்டுக்காகவே நிறைய பேர் திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்க போவாங்க. ஆனால் இப்போ அப்படிப்பட்ட லட்டுக்கே ஒரு பெரிய பிரச்சனை. அந்த லட்டு செய்யப்படுறதுக்காக மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய்ன்னு நிறைய அசைவ வகை உணவுகளை சேர்த்துருக்கிறதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. அது உண்மையான தெரிஞ்சுக்கிறதுக்காக உணவு கட்டுப்பாட்டுத்துறைக்கும் அனுப்பப்பட்டது. ஆனால் அவங்களும் ஆமாம் அது உண்மைதான்னு சொல்லி இந்தியாவையே அதிர வைக்கிற மாதிரி ஒரு நியூஸை வெளியிட்டாங்க. நியூஸை கேட்ட எல்லா தலைவர்களுக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் இதனால அரசியலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் இதை எப்படி சரி செய்யலான்னு சொல்லி கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள் ஒரு பக்கமும் பயங்கரமா அவங்க அவங்க இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது மெய்யழகன் படத்தோட ப்ரமோஷன் பணிகளுக்காக தமிழ்நாடு மட்டும் இல்லாம தெலுங்குலையும் நடிகர் கார்த்தி, அரவிந்த் சாமியும் தங்களோட டிராவலை தொடங்குனாங்க. அப்போ தெலுங்குல ப்ரமோஷன் ஃபங்க்ஷன் அப்போ ஒருத்தர் ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அவரு இப்போ லட்டு பத்தின டாபிக்கெல்லாம் வேண்டாம், இது சென்சிட்டிவான டாபிக்னு கொஞ்சம் சிரிச்ச மாதிரியே சொல்ல, இந்த விஷயம் அப்படியே pawan kalyan வரைக்கும் போக உடனே அவரும், கார்த்தி நீங்கள் நல்ல படம் நடிக்கிறீங்க ஓகே, ஆனால் லட்டு பற்றி இப்படி காமெடியாக பேசாதீங்க, இது சனாதன தர்மத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி அவர் கோவப்பட்டு பேசுகிறாரு. இதுக்கு உடனே ரிப்ளைவா கார்த்தியும், மன்னிச்சிருங்க, நான் அவ்வளோ சீரியஸாலாம் பேசலை, எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, நான் தப்பாக பேசி உங்களை புண்படுத்தியிருந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு கார்த்தியும் ட்விட்டரில் போட்டிருந்தாரு. இதை பார்த்துட்டு அதுக்கு ரிப்ளை பண்ண pawan kalyan, நான் உங்களோட ரெஸ்பான்ஸை உண்மையாகவே மதிக்கிறேன், சினிமாவில் இருக்கக்கூடிய நம்ம இப்படி சாதாரணமாக எந்த வார்த்தையும் விடக்கூடாது, உங்கள் மேலே எனக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் லட்டு விஷயம் நிறைய பேருக்கு, அதுவும் முக்கியமாக பக்தர்களுக்கு ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது, இதில் நம்ம காமெடி பண்ணக்கூடாது அப்படின்னு கார்த்திக்கு ரிப்ளை பண்ணது மட்டும் இல்லாமல் உங்களோட மெய்யழகன் படத்துக்கான ப்ரமோஷனுக்கும் மெய்யழகன் படம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு கார்த்திக்கு திரும்ப அவர் ரிப்ளை பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இதே மாதிரி ஒரு விஷயத்துல மாட்டியிருக்காங்க பரிதாபங்கள் கோபி சுதாகர். பொதுவாக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ட்ரெண்டிங் ஆக்கி அதை பரிதாபங்கள்னு சொல்லி ஒரு வீடியோவாக போடுறது இவங்க ரெண்டு பேரோட வழக்கம். அதே மாதிரி இப்போ ரொம்பவே கரண்ட் டாபிக்ல இருக்கக்கூடிய லட்டு விஷயத்தை பற்றியும் லட்டு பரிதாபங்கள்னு இவங்க ரெண்டு பேரும் வீடியோவாக்கி போட அடுத்த நாளே அந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டு அதுக்கு சாரியும் கேட்டு ஒரு சின்ன போஸ்டையும் போட்டிருக்கிறாங்க.
லட்டு பற்றின பரிதாபங்களை பார்த்துட்டு நிறைய பேர் கீழே கமெண்ட் செக்ஷனில் அவங்களோட சொந்த கருத்தையும் வைக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அகெயின்ஸ்ட் தான் நிறைய குற்றச்சாட்டுக்களும் வந்திருக்கு. இதை பார்த்துட்டு அவங்க டெலிட் பண்ணதுக்கப்புறம் எங்களை மன்னிச்சிருங்க, இது யார் மனசையும் காயப்படுத்துறதுக்காக நாங்கள் பண்ணலை, ஸோ உங்கள் யாரையும் கஷ்டப்படுத்தியிருந்தா சாரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் அவங்க சோஷியல் மீடியாவிலையும் ஒரு போஸ்ட்டையும் போட்டிருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இப்போ திருப்பதி லட்டுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிறப்போ மற்ற கோயிலில் நடந்திருக்காதுன்னு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிற அடிப்படையில் ஆந்திரா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கோயிலையும் வழங்கப்படக்கூடிய பிரசாதமும் உண்மையாகவே தூய்மையாக இருக்குதா கலப்படமாயிருக்கான்னு சொல்லி உணவு கட்டுப்பாட்டு வாரியம் இப்போ தீவிர சோதனையில இறங்கியிருக்கிறாங்க. இந்த விஷயத்துல எத்தனை பேர் மாட்ட போறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Taste Daily. Taste the Daily.
Two D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.